உதகை ATC பகுதியில் நாம் தமிழர் கட்சி சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு மற்றும் மின் கட்டண உயர்வை கண்டித்து நீலகிரி மாவட்ட நாம் தமிழர் கட்சியின் சார்பில் உதகை ATC பகுதியில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் கட்சியின் நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டு கோஷங்களை எழுப்பினர்.
உறுதி உறுதி வென்றெடுப்பு தமிழர், நாமே தமிழர். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு வேடிக்கை மட்டும் பார்க்குது. எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாம் கூலி படையாக கெட்டு போகுது. விண்ணை முட்டும் விலைவாசி, விண்ணை முட்டும் விலைவாசி, கொள்ளை போகும் கனிம வளங்கள், சட்டம் ஒழுங்கை காப்பாற்றாத, சட்டம் ஒழுங்கை காப்பாற்றாத செந்தமிழன் சீமான் அவர்களின் அறிவுறுத்தலின்படி நடைபெற கொண்டிருக்கிற ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிற.